வேலும் மயிலும் சேவலும் துணை. 100 பாடல்களைக் கொண்ட அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்திற்கு பாடல்கள் 101 முதல் 107 வரை 7 பாடல்கள் நூற்பயனாக அமைந்துள்ளன. இப்போது கந்தர் அலங்காரத்தின் நூற்பயன் பாடல்கள் 101 முதல் 107 வரை. சலங்காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரகக் குழி அணுகார் துட்ட நோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தனன்னூல் அலங்காரம் நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவ பொருவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்தென் உள்ளம் குளிர குதிகொண்டவே. குருவடிவாய் வந்தென் உள்ளம் குளிர குதிகொண்டவே. ராப்பகலற்ற இடங்காட்டியான் இருந்தே துதிக்க குராப்புனை தண்டை அம்தாளருளாய் கரி கூப்பிட்ட நாள் கராப்படக் கொன்ற கரி போற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேல நிருத சங்கார பயங்கரனே. பராக்கிரம வேல நிருத சங்கார பயங்கரனே. செங்கேழடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நல் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன்வந்து எதிர் நிற்பனே. எங்கே நினைப்பினும் அங்கே என் முன்வந்து எதிர் நிற்பனே. ஆவிக்கு மோசம் வருமாறறிந்துன் அருட்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன் வினை தீர்த்தருளாய். வாவித்தடவயல் சூழும் திருத்தணி மாமலை வாழ் சேவல் கொடி உடையானே அமரசிகாமணியே. சேவற்கொடி உடையானே அமரசிகாமணியே. கொள்ளித்தலையில் எறும்பது போல குலையும் எந்தன் உள்ளத்துயரை ஒழித்தருளாய் ஒரு கோடி முத்தம். தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே. வள்ளிக்கு வாய்த்தவனே மயில் ஏறிய மாணிக்கமே. வள்ளிக்கு வாய்த்தவனே மயில் ஏறிய மாணிக்கமே.
சூலம் பிடித்தெம பாசம் சுழற்றித் தொடர்ந்து வரும் காலன் தனக்கொரு காலும் அஞ்சேன் கடல்மீ தெழுந்த ஆலம் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கொரு மெய்த்துணையே. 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 கந்தர் அலங்காரம் முற்றிற்று. வேலும் மயிலும் சேவலும் துணை.